TNPSC Group 4 Group 2 எக்ஸாமுக்கு UNIT 6ல் 20 வினாக்கள் கேட்பாங்க. தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இதுக்கான Playlist லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடியே UNIT 4க்கு இந்திய ஆட்சியியல், இதில் 1020 வினாக்கள் பார்த்துருப்போம். அதுக்கான Playlist லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இலக்கியம், இசை, நாடகம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற தமிழ் பெண்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? இலக்கியம், இசை, நாடகம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற தமிழ் பெண்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்னா முதுகுறவை. புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவியிருந்த இடம். புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவியிருந்த இடம் எதுனா பையம்பள்ளி. பிரம்ம சமாஜ நாடகம் என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர். பிரம்ம சமாஜ நாடகம் என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர் யாருன்னா காசி விஸ்வநாதன். சங்க காலத்தில் 8 சேர அரசர்கள் குறித்தும் அவர்கள் ஆண்ட பகுதிகள், சாதனைகள் குறித்தும் கூறும் நூல். சங்க காலத்தில் 8 சேர அரசர்கள் குறித்தும் அவர்கள் ஆண்ட பகுதிகள், சாதனைகள் குறித்தும் கூறும் நூல் எதுனா பதிற்று பத்து. இது முக்கியமானது. சமய கணக்கர் மதிவழி கூறாது உலகியல் கூற பொருளிது வென்ற வள்ளுவன் என்று வள்ளுவரின் பெருமையினை கூறியவர் கல்லாடர். சமய கணக்கர் மதிவழி கூறாது உலகியல் கூற பொருளிது வென்ற வள்ளுவன் என்று வள்ளுவரின் பெருமையினை கூறியவர் யார்னா கல்லாடர். பெருஞ்செல்வத்தை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? பெருஞ்செல்வத்தை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்னா கூத்தாட்ட அளவோடு. சுதேசி நீராவி கப்பல் கழகத்தின் பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் பாண்டிதுரை, ஹாஜி பகீர். சுதேசி நீராவி கப்பல் கழகத்தின் பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் யாருன்னா பாண்டிதுரை, ஹாஜி பகீர். வேலூர் கழகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்? வேலூர் கழகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்னா திப்பு சுல்தானின் கொடியை. காஞ்சி மகிழா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர். இந்த கொஸ்டின் ஏற்கனவே பார்த்துருக்கோம். காஞ்சி மகிழா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் யாருன்னா திருமதி பார்வதி தேவி. முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர் யார்?
டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இது முக்கியமான வினா. முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. எங்கே எப்போது பெரியார் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார்? பெரியார் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்த ஆண்டு மற்றும் இடம் கேட்டிருக்காங்க. 1925 காஞ்சிபுரத்தில். ஆங்கிலேயரின் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் ஒழிக்க காரணமாக இருந்த இயக்கம். இந்த வினாவும் ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆங்கிலேயரின் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் ஒழிக்க காரணமாக இருந்த இயக்கம் எதுனா சென்னை வாசிகள் சங்கம். பெரியார் ஈவே ராமசாமி நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1938. கீழ்கண்டவற்றுள் தந்தை பெரியாரின் செய்தித்தாள்களையும் இதழ்களையும் காலமுறைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பகுத்தறிவு வந்து எந்த ஆண்டுனா 1934. விடுதலை வந்து 1935. குடியரசு 1925. புரட்சி வந்து 1933. இப்போ வரிசைப்படி எழுதலாம். ஃபஸ்ட்டு வந்து குடியரசு 1925, ரெண்டாவது புரட்சி 1933, மூணாவது பகுத்தறிவு 1934, நாலாவது தான் விடுதலை. ஃபஸ்ட்டு வந்து குடியரசு, ரெண்டாவது புரட்சி, மூணாவது பகுத்தறிவு, நாலாவது விடுதலை. 3 4 1 2. ஆப்ஷன் வந்து பி 3 4 1 2 இதுதான் சரியானது. CN அண்ணாதுரையின் எந்த புத்தகம் 1950ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது? CN அண்ணாதுரையின் எந்த புத்தகம் 1950ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரிய மாயை. எந்த ஆண்டுன்றது முக்கியமானது. 1950. ஆரிய மாயை என்ற புத்தகம் வந்து 1950 தடை செய்யப்பட்டது. கீழ்கண்டவற்றுள் CN அண்ணாதுரையால் எழுதப்படாத படைப்பை கூறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரிய மாயை, ஓர் இரவு, சொர்க்கவாசல், ஆனந்த போதினி. இதில் எழுதப்படாத படைப்பு எதுனா ஆனந்த போதினி. இது யாருடைய படைப்புன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
எதனைத் தொடர்ந்து திருவாங்கூர் மகாராஜா திருவாங்கூரில் கோயில் நுழைவு பிரகடனத்தை வழங்கினார்? எதனை தொடர்ந்துனா வைக்கம் சத்தியாகிரகத்தை தொடர்ந்து. மூன்றாவது சுயமரியாதை மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா விருதுநகரில். மூன்றாவது சுயமரியாதை மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா விருதுநகரில். எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1931 ஆகஸ்ட் மாதம். தமிழ்நாட்டில் முதல் அச்சகம் எங்கு தொடங்கப்பட்டது? தமிழ்நாட்டில் முதல் அச்சகம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னா தரங்கம்பாடி. நான் கண்ட பாரதம் என்னும் நூலை எழுதியவர்? நான் கண்ட பாரதம் என்னும் நூலை எழுதியவர் யார்னா அம்புஜத்தம்மாள்.